உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் என்னதான் தன்னை புருஷனுக்குரிய அந்த மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா இருந்தாலும் சரி, மூத்த மருமகனாக அவர் பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே கங்காவை பொறுத்த வரைக்கும் சரிதான். ஆனால் நம்ம யார் கூட போட்டி போடுறோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? விஜய் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே நினைக்காம தன்னோட குடும்பம் தன்னோட பொறுப்பை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பொறுப்பாக நடந்துட்டுருக்காரு. அதே மாதிரி குமரனுக்கும் விஜய்க்கும் இடையில எந்த ஒரு இதுவுமே இல்லை. கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்குள்ளாரே இவங்க வந்துட்டு ஒரு மாதிரி இந்த வித்தியாசமாக பாகுபாடு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் விஜய் வந்துட்டு இதெல்லாம் எடுத்துக்காம அவர் பெருந்தன்மையாக இருக்கிற இந்த மனசு வந்து உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இப்போது கதைப்படி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கங்கா வந்து ஏற்கனவே காவேரி மேலேயும் சரி, முக்கியமாக விஜய் மேலே வந்து ரொம்பவும் ஒரு கடுப்பில் இருக்காங்க. என்ன தூக்கி தூக்கி வச்சுட்டு அம்மா பண்ணிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை குமரன் கிட்ட அவங்க எடுத்து சொல்லும் போதும் அவர் அந்த பற்றியே அந்த ஒரு கோணத்திலே யோசிக்காமல் அவர் வேற மாதிரி தான் யோசிக்கிறாரு. என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி இருந்தாலும் விஜய் கிட்ட வந்துட்டு அம்மா சிரித்து சிரித்து பேசுதில்ல, நீங்கள் உங்ககிட்ட அந்த மாதிரி ஏதாவது எப்பயாவது சந்தோஷமாக உட்காந்து பேசியிருக்கா, உங்களை அப்படி கவனிக்குதா அப்படிலாம் சொல்லி இவங்க கேட்குறாங்க. இதுக்கு குமரன் என்ன சொல்கிறாரு, என்ன கங்கா நீ பேசுகிற, முன்னைய விட அம்மா அத்தை இப்போ சந்தோஷமாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரியான ஈனாவானாவாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா. அதுக்கு உடனே ஈனாவானா என்ன அப்படின்னு ஏமாளியாக இருக்காதீங்கங்க அப்படின்னு, நான் ஒன்றும் ஏமாளியாலாம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இப்போ கங்கா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு விஜய்க்கு போய் ஒன்று ஒன்று வரிஞ்சு கட்டிட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க, அவருக்கு போய் நீங்கள் எல்லாம் வேலைக்காரனாக செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரும் அப்படி என்கிட்ட கேட்கல, நானும் அப்படி நினைக்கல, நீ ஏன் கங்கா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்கிறது ஜஸ்ட் எஸ்கேப் ஆகுற மாதிரி அவர் வெளியே போகிறாரு. திரும்பவும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதத்து வாடகையை வந்துட்டு நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கங்கா கொடுத்துடலாம் கடை வாடகை அப்படின்னு சொல்லும்போது, நான் கடை வாடகையை சொல்லலை வீட்டு வாடகையை அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு வாடகை நம்ம எதுக்கு கங்கா கொடுக்கணும், எப்போவுமே அத்தை தானே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இப்போ கங்கா என்ன சொல்கிறாங்க, அவள் எனக்கு கீழே பிறந்தவ, என் தங்கச்சி, அவள் என்ன சொல்கிறா, இங்கே வந்து விஜய் இருக்கிறதுக்கு விஜய் கிட்ட வந்துட்டு இப்போ எந்த காசும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் பேசுனதுக்கு இப்போ அவள் என்கிட்ட என்ன சொல்கிறா, என் புருஷனை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்டயே அவள் திமிரா பேசுகிறா. அவளுக்கு வந்துட்டு விஜய் வந்து நீங்கள் வாடகை கொடுத்து அந்த காசில் தான் அந்த வீட்டில் தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இருக்கணும், உங்களுக்குரிய அந்த மரியாதை கிடைக்கணும், அதனால நீங்கள் தான் இந்த மாதத்து வாடகையை கொடுக்குறீங்க, இந்த மா ஒன்றாந்தேதி வந்துருச்சு நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கங்கா புதுசு புதுசாக பண்ண சொல்கிற, அத்தை எப்படி இதெல்லாம் ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட மிரட்டி வச்சுருக்காங்க. அடுத்ததாக வீட்டில் விஜய் வந்துட்டு ஃபோன் கால் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அவரோட மேனேஜருக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அங்கே வந்து என்னோட ப்ரெசன்ஸ் இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு அங்கே யாருக்குமே தெரிய தெரியக்கூடாது, நான் இல்லைன்னா என்னென்ன நடக்கணுமோ எல்லாமே நடக்கணும், இது வந்து டெம்ப்ரரி தான், நான் திரும்ப வரும்போது அங்கே என்னெல்லாம் மிஸ் ஆகிருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தான் பொறுப்பு, அதனால் நான் உங்ககிட்ட தான் கேட்பேன், நான் இல்லைங்கிறதே அந்த ஃபீலே அங்கே இருக்கக்கூடாது, ஸோ பொறுப்பாக பார்த்துக்கோங்க, தாத்தா அங்கே வந்தாரா அப்படின்னு கேட்கும்போது இல்லை வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் இருக்கும்போது என்ன நடந்ததோ அது எல்லாமே ப்ராப்பராக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்காரு. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போதே என்ன ஆகுதுன்னா, இந்த சைடு வந்து எல்லாருமே ரூமில் உட்காந்துருக்காங்க ஹாலில்.
ஹவுஸ் ஓனர் மாமி மேலே வராங்க. மேலே வந்து பார்த்துட்டு மாமி கிட்ட போ மாமி வந்து நேராக அங்கே விஜய் கிட்ட போகிறாங்க. போயிட்டு என்னடா விஜய் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அங்கே போய் பேசுகிறாங்க. வாங்க மாமி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது விஷயமெல்லாம் கேள்விப்பட்டேன்டா தம்பி அப்படின்றாங்க. ஆ என்ன மாமி சொல்லுங்கள், எப்படி இருக்கார் மாமா அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது காவேரி வந்து கர்ப்பமாக இருக்காளாமே, இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது, அதோடய இவ இவ்வளோ வேலை பார்த்துருக்கா, அங்கே இங்கெல்லாம் ஓடி இருக்கான்னு நினைக்கும் போதே பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமி பண்ணுறது, சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டில் வந்துட்டு சாரதா ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு காவேரிக்கும் கொடுத்துட்டு கங்காக்கும் கொடுத்துட்டு இந்த அடி குடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதையும் ஒரு மாதிரி கடுப்போட மூஞ்சியை வச்சுட்டே வாங்கி அவங்க குடிக்கிறாங்க. அதையும் காவேரி நோட் பண்ணுறாங்க. ஸோ பாட்டி என்ன சொல்கிறாங்க, எதுக்கு தாண்டி எப்போ பார்த்தாலும் மூஞ்சியை உருன்னே வச்சிட்டு இருப்ப, வயிற்றுல இருக்க குழந்தை எப்படி தாண்டி சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பாட்டி எனக்கு தெரியும் அப்படின்னா. ஆமாம் பெரிய பத்து புள்ள பெத்தவ மாதிரி தான் பெருசாக பேசுவா, அவ எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் சொல்கிறத கொஞ்சமாவது கேளுடி, தலை புள்ளடி அது அப்படிங்கிறாங்க. ஆ ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாங்க. அதான் இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறாங்களே, நீங்கள் சும்மானு இருங்கத்த அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ வெளியில் வந்துட்டு இப்போ ஹவுஸ் ஓனர் கிட்ட வந்துட்டு விஜய் பேசிகிட்டு இருக்கதை கங்கா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக உள்ளர போயிட்டு குமரன் உள்ளே உட்காந்துருக்காரு. குமரன் கிட்ட கூப்பிட்றாங்க, ஏங்க ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லு கங்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹவுஸ் ஓனர் வந்திருக்காங்க அப்படின்னோடனே, ஆ சரி கங்கா என்ன பண்ணட்டும் நான் அப்படிங்கிறாரு. போங்க முதல்ல போய் வாடகை என்ன நீங்கள் தான் கொடுக்கணும், இந்த வாட்டி போய் நீங்கள் வாடகை, விஜய் நின்றுட்டு இருக்காரு, நீங்கள் போய் வாடகையை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கங்கா நீ அத்தைக்கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னோடனே, நீங்கள் அதெல்லாம் எதுவும் கேட்க வேணாம், நீங்கள் வந்து பொறுப்பாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், உங்களுக்கான மரியாதை கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரெண்ட்டை எடுத்துகிட்டு அங்கே போகிறாரு. ஸோ போகும்போதே வந்துட்டு சாரதா பார்த்துடுறாங்க. என்ன தம்பி எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இந்த மாதத்து ரெண்ட்டை கொடுத்துட்றேன், வாடகை கொடுத்துட்றேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி புதுசாக, நான் தானே கொடுப்பேன், நானே கொடுத்துக்கிறேன், நீங்கள் கடையோடதை மட்டும் பார்த்துக்கங்க தம்பி, எவ்வளோ செலவு தான் இருக்குது, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் வீட்டு செலவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பேசிட்டு விஜயும் வாட்ச் பண்ணுறாரு. இப்போது சாரதாவும் வந்து அங்கே வந்ததுக்கப்புறமா இப்போது மாமி என்ன சொல்கிறாங்க, வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது அப்படிலாம் கேட்குறாங்க. ஆ நல்லா போய்கிட்டு இருக்கு, ஓரளவு போகுது, பரவாயில்ல, நீங்கள் சேர்த்து விட்ட ஆளுங்க தான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்கிறாங்க. ஸோ இப்போது மாமிக்கே ஒரு மாதிரி ஆகிடுது. அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சாரதா கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை உங்களை பற்றி நான் தப்பு தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஜய் இதை பார்த்துட்டு ஏன் மாமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைடா விஜய் கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அவங்கள பற்றி, ஒரு வாட்டி நீயும் காவேரியும் கோவிலில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்களா, அப்போ நானும் இவங்களும் தான் கோவிலுக்கு வந்திருந்தோம், அப்போ உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் பேசிகிட்டு இருந்ததை அவங்க பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு கடுப்பில் அவங்க பாட்டுக்கு என்ன கூட அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாங்கடா, அப்போ நான் ரொம்பவும் தப்பாக நினச்சிட்டேன், அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்க தானே பிரித்து பிரித்து வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் தப்பாக நினச்சிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் விஜய்க்கு தெரியுது இவங்க ரெண்டு பேரும் கோவிலில் மீட் பண்ணி பேசினதை இவங்க பார்த்துருக்காங்கன்னு. அப்போ விஜய் வந்துட்டு சாரதாவை பார்க்கும்போது, ஆமாம் தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை நான் பார்த்தேன், அதுக்கப்புறமா தான் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு காவேரி கிட்ட நான் பேசினேன், உனக்கு அந்த தம்பி தான் பிடிச்சிருக்குன்னா நீ போயிருடி, எதுக்காக இப்படி தெரியுது தெரியாமல் என்கிட்ட பண்ண சத்தியத்துக்கு வந்துட்டு பொய் சத்தியம் மாதிரி பண்ணிட்டு நீ நீ சம்மதம் இருந்தால் தான் நான் போவேன் அப்படிலாம் சொல்லிட்டு நீ அந்த தம்பிக்கிட்ட பேசிட்டு தானே இருக்க, உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ போயிருன்னு அவளை கூட நான் ரொம்ப பேசிட்டேன் தம்பி, இப்போ நினச்சா எல்லாமே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ இப்போ மாமி கிட்ட வந்து விஜய் சொல்கிறாரு, மாமி நான் எங்களோட சூழ்நிலை அந்த மாதிரி, அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, என்ன பண்ணுறது விடுங்க, அதான் இப்போ எல்லாம் சால்வ் ஆயிடுச்சுல்ல அப்படிங்கிறாரு. நீங்கள் என்ன பேசிக்கிறீங்கன்னா எனக்கு புரியலை, போங்க, உங்கள் குடும்பமே ஒரு ஒரு பு புரியாத புதிராகவே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ மாமி என்ன சொல்கிறாங்க, இருந்தாலும் டாம்பி ஃபஸ்ட்டு உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு நினச்சிட்டு எங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கும் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினச்சேன், அதுக்கப்புறமா பார்த்தா காவேரி உன்னோட ஒய்ஃப்னு சொல்லிட்டா. சரி அதுக்கப்புறமா நீங்கள் பிரிஞ்சு தான் இருக்கீங்க போல இருக்கு, இவங்களும் உங்களை சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி அதுக்கப்புறமாவது உன்னை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் உனக்குன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியாதா, அதனால் நானே என் மனசை தேத்திக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே விஜய்க்கு சிரிப்பு வந்துடுது. காவேரியா அப்படி முறைச்சிட்டு நிற்கிறாங்க. மாமி அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி, நான் நினச்சதை தானே சொன்னேன், நான் மனசுலலாம் எதுவும் வச்சுக்கல, நான் ஓப்பனாக பேசிடுவேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி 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 இப்போ தான் தெரிஞ்சிருச்சுல்ல விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இப்போ விஜய் காமெடிக்கு என்ன சொல்கிறாரு, என்ன காவேரி ஓகேவா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கொஞ்சம் செல்லமாக கோச்சிக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, குமரன் வந்துட்டு வாடகை கொடுக்கறதுக்காக மாமி கிட்ட போகிறாரு. ஸோ மாமி கிட்ட போய் கொடுக்க போகும்போது ஆ சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. இந்தாங்க இந்த மாதத்து வாடகை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் இவர் கொடுக்குறாரு. உடனே இப்போ விஜய் என்ன சொல்றாரு, பிரதர் பிரதர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை விஜய், இந்த மாதத்து வாடகை கொடுக்கணும்ல, இத்தனை மாதம் அத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க, இந்த மாதத்துலேருந்து என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு கங்காவோட ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ப்ரௌடாக சொல்கிறாரு. கங்காக்கு இதை பார்க்க பார்க்க அப்படியே கோவமாக வருது. ஒரு விஷயத்த கூட உருப்படியாக பண்ண தெரியாதா, அதுவும் நான் சொல்லி தான் செஞ்சேங்கிற மாதிரி பண்ணணுமா, இவரெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முனகிக்கிட்டே நிற்கிறாங்க. ஸோ இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, பிரதர் பிரதர் விடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்க, இல்லை தம்பி எப்படி இருந்தாலும் நம்ம கொடுக்கறது தானே, கொடுத்துர்லாம் இப்போவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மாமி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, விஜய் தம்பி சொல்கிறதும் சரிதான், இனிமேல் விஜய் தம்பியாக சொல்கிற வரைக்கும் நான் வாடகையே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமாக போகுது. இதுலேயும் கங்காவுக்கு ரொம்பவும் இதாகுது. குமரன் அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு, ஏன் என்னாச்சு, என்ன விஜய் முன்னாடி நிறைய கொடுத்துட்டீங்களா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் சிரிக்கிறாரு, அதெல்லாம் எதுவும் இல்லை பிரதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாமி என்ன சொல்கிறாங்க, இல்லை விஜயால தான் எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனே போயிட்டுருக்கு, எங்களுக்கு வந்துட்டு இது ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு தெரியவே தெரியாது, நானும் ஆரம்பத்தில் வந்து விஜயை பற்றி புரிஞ்சுக்காம விஜய் இங்கே வந்து இருந்தப்போ நீங்கள் விஜயை அவமானப்படுத்தினப்போ அப்போல்லாம் வந்துட்டு தேவையில்லாமல் இந்த குடும்பத்தால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால நம்ம காலி பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமா கிட்ட போய் சொன்னேன். அதுக்கப்புறமா மாமா தான் சொன்னார், விஜய் இல்லைன்னா நமக்கு எதுவுமே இல்லை, இந்த வீடு எதுவுமே நமக்கு இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் எல்லாமே எனக்கு எடுத்து சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது சாரதா இப்போ ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்ன தம்பி அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நம்ம கிட்ட தான் அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அவரோடது, நம்ம கிட்ட தான் டீலர்ஷிப் இருந்து போகுது, அதை அவங்க சொல்லியிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, வாடகை விஷயம் தானே, அதெல்லாம் நான் பேசிக்கிறேன், என்ன மாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ஆமான் விஜய் மாமா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, வாடகை விஷயத்தை பற்றி விஜயா சொல்கிற வரைக்கும் அங்கே போய் நீ அதெல்லாம் எதுவுமே கேட்கக்கூடாது, ஏதாவது போய் பேசிகிட்டு இருந்துட்டு வரியா, அப்பள பிஸ்னஸ் பற்றி ஏதாவது இது பண்ணுறியா, அதோடு நிப்பாட்டிக்கணும், இதை பற்றியெல்லாம் பேசவே கூடாதுன்னு மாமா ஸ்ட்ரிக்டாக எனக்கு ஆர்டர் போட்டார் அப்படின்னு சொல்லும்போது அங்கே எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஸோ இதில் பார்க்கும்போது கங்காக்கா பற்றிக்கிட்டு வருது, நம்ம வந்துட்டு இந்த விஷயத்துலையாவது நம்ம வந்து புருஷனை முன்னிறுத்தணும், விஜயை மட்டம் தட்டணும்னு நினச்சோம், இதுலேயுமே விஜய் வந்துட்டு முன்னாடி நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆத்திர ஆத்திரமாக வருது. ஆனாலும் கங்காவை தவிர மீதி இருக்க எல்லாருக்குமே அந்த வீட்டில் சந்தோஷம் தான். ஏன்னா விஜய் வந்துட்டு நம்மளுக்கு வந்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து அவர் பண்ணுறாரு, எல்லா பொறுப்பையும் அவர் எடுத்துட்டு ஒரு பையனாக நின்று பண்ணுறாரு அப்படிங்கிறது சாரதாவுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை விட நம்ம காவேரிக்கு சொல்லவா வேணும், நம்ம புருஷன் வந்துட்டு எப்படியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கணும், நம்ம அம்மா கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்களோ அது எல்லாமே நடந்துட்டுருக்கு. அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு மருமகன் மாமியார் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு அம்மா பையன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் க்ளோஸாக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் காவேரியோட அம்மாவுக்கு கால் அடிபட்டு சுளுக்கானதுக்கு கூட அவரே மடியில் தூக்கி வச்சு சுளுக்கெல்லாம் வலிக்கி வி வலிச்சு விட்டு எல்லாமே பண்ணி விடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது காவேரிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்துலையும் கங்கா வந்துட்டு பல்பு வாங்கிட்டாங்க விஜய் கிட்ட. இப்போ அடுத்ததாக யமுனாக்கு ஃபோன் பண்ணி இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு புரணி பேசுகிற மாதிரியான ஒரு இது பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கதைக்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதை லைக் மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.